யார் அந்த தம்பி? மோடிக்கும் பயப்பட மாட்டேன், ஈடிக்கும் பயப்பட மாட்டேன் என சொல்லும் உதயநிதி அவர் தம்பி ஏன் வெளிநாடு தப்பிச் செல்ல வேண்டும்? கோவையில் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி. டெல்லி நிதி ஆயோக் கூட்டத்தில் இப்பொழுது பங்கேற்ற மு.க. stalin 3 ஆண்டுகளாக பங்கேற்காதது ஏன்? கோவையில் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி. கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி பேசும்போது, tamil nadu முதலமைச்சர் stalin கடந்த 3 ஆண்டு காலமாக பாரத பிரதமர் தலைமையில் நடைபெற்ற நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை. அதற்கு பல்வேறு கருத்துக்களை முதல்வர் stalin தெரிவித்திருக்கிறார். தமிழகத்திற்கு தேவையான நிதியை மத்திய அரசு வழங்கவில்லை என்றும் பல்வேறு திட்டங்களுக்கு அனுமதி கிடைக்கவில்லை என்ற குற்றச்சாட்டை சொல்லி கடந்த 3 ஆண்டு காலமாக நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணித்தார் முதலமைச்சர் stalin. 3 ஆண்டு காலம் புறக்கணித்த பிறகு நேற்று இரவு பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்தை பதிவு செய்திருக்கிறார். நாங்கள் கேட்பது எல்லாம் ஏன் 3 ஆண்டு காலமாக பாரத பிரதமர் மோடி தலைமையில் நடைபெற்ற நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை? அந்த 3 ஆண்டு காலம் நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தால் தமிழகத்திற்கு தேவையான நிதியை பெற்றிருக்கலாம், புதிய திட்டங்களுக்கு அனுமதி கிடைத்திருக்கலாம், மாநிலம் சார்ந்த பிரச்சனைகளை இந்த கூட்டத்தில் தெரிவித்திருக்கலாம். ஆனால் மக்கள் மீது அக்கறையில்லாத முதலமைச்சர் stalin என்பது இதிலிருந்து தெரிய வருகிறது. இப்போது தமிழகத்திலே stalin மாடல் ஆட்சியில் பல்வேறு துறைகளில் ஊழல் நடைபெற்று வருகிறது. இன்று அமலாக்கத்துறை டாஸ்மாக் நிறுவனத்தில் பல்வேறு மட்டத்தில் ஊழல் நடந்திருப்பதால் அதற்கான ரைடுகள் மற்றும் விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகையால் அதற்கு பயந்து டெல்லியில் நடைபெற்ற நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார். உண்மையில் மக்களுடைய பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்று முதலமைச்சர் கருதி இருந்தால் கடந்த 3 ஆண்டு காலமாக நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணித்திருக்க மாட்டார். இதுதான் எங்களுக்கு இருக்கின்ற மிகப்பெரிய சந்தேகம். அதோடு stalin எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது பிரதமர் நாட்டிற்கு வருகை தந்தபோது கருப்பு பலூன்களை பறக்கவிட்டு எதிர்ப்பை தெரிவித்தார். திராவிட முன்னேற்றக் கழகம் ஆளும் கட்சியாக வந்த பிறகு stalin அதே பிரதமருக்கு வெள்ளை கொடி காட்டினார். எதிர்க்கட்சியாக ஒரு நிலைப்பாடு, ஆளும் கட்சியாக இருக்கும்போது மற்றொரு நிலைப்பாடு கொண்டு செயல்படுகிறது திமுக. ஆகையால் எதிர்க்கட்சியாக நாங்கள் கேட்கும் கேள்வி என்னவென்றால், ஒரு முதலமைச்சர் தன்னுடைய கடமையை செய்ய தவறிவிட்டார். கடந்த 3 ஆண்டு காலமாக நடைபெற்ற நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொண்டு தமிழகத்தின் பிரச்சனையை அதில் தெரிவித்திருந்தால் மக்களுக்கு நன்மை கிடைத்திருக்கும், பல்வேறு திட்டங்களுக்கு நன்மை கிடைத்திருக்கும், நிலுவைத் தொகை கிடைத்திருக்கும். அதோடு தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது. நான் ஒவ்வொரு முறை செய்தியாளர்களை சந்திக்கும் போதும் தமிழகத்தில் நடைபெறுகிற சம்பவங்களை கோடிட்டு காட்டுவேன். இந்த அரசு வந்ததற்கு பிறகு நாட்டு மக்கள், பெண்கள், சிறுமிகள் என யாருக்குமே பாதுகாப்பு இல்லை. இந்த அரசு பொதுமக்களுக்கு பாதுகாப்பு வழங்க தவறிவிட்டது என்ற குற்றச்சாட்டை முன்வைக்கிறேன். ஒரு பொம்மை முதல்வர் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற காரணத்தால் சட்ட ஒழுங்கு மிக மிக மோசமான நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. இதுதான் நாடறிந்த உண்மை.